சென்னை நுங்கம்பாக்கம் பகுதியில் பட்ட பகலில் மனைவியை அவரின் கணவரே கத்தியால் குத்தி கொன்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை நுங்கம்பாக்கம் காமராஜபுரம் பகுதியைச் சேர்ந்த தம்பதி சீனு லட்சுமி. மதுப்பழக்கம் உள்ள சீனுவுடன் தகராறு ஏற்பட்டதால் லட்சுமி செங்குன்றத்தில் உள்ள தனது மூத்த மகளின் வீட்டில் தங்கியிருந்தார். அங்கிருந்து வழக்கம் போல் நுங்கம்பாக்கம் லேக் வியூ பகுதியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் வீட்டு வேலை செய்து கொண்டிருந்தார். தனது மனைவி இருப்பதை அறிந்த கணவர் சீனு அங்கு சென்று வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். தகராறு முற்றவே சீனு தான் வைத்திருந்த கத்தியால் மனைவி லட்சுமியின் உடலில் சரமாரியாக குத்தியதுடன் கழுத்தையும் அறுத்தார். இதனால் லட்சுமி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இதையடுத்து சீனு அதே கத்தியால் தனது உடலில் காயத்தை ஏற்படுத்திக் கொண்டார். தகவல் அறிந்த போலீசார் சீனுவை கைது செய்துள்ளனர். மனைவி லட்சுமியின் நடத்தையில் சந்தேகப்பட்ட சீனு இந்த கொலை வெறியை அரங்கேற்றியதாக முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சீனுவின் குடிப்பழக்கமும் மனைவி மீதான சந்தேகமும் அவற்றை லட்சுமி தீர்க்க தவறியதும் கொலை சம்பவத்தில் முடிந்திருக்கிறது.
டெய்லி குடிச்சிட்டு வந்து சண்டை போடுவாரு. சண்டை போட்டு தான் இந்த மாதிரி நடந்தது.
அம்மா, எத்தனை பசங்கம்மா உங்களுக்கு?
3 பசங்க, 2 பொண்ணு ஒரு பையன்.
சரி.
சந்தேகம் புத்தி தான் சார், சந்தேகம் புத்தி தான். நீ இப்படி பண்ற அப்படி பண்றேன்னு சந்தேகம் புத்தி தான் இந்த மாதிரி பண்ணி.